மாதவா
சாமி
ஆசீர் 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 ஆசீர்.
சாமி சாமி ஆ, நாலு பக்கம் வாய், நாலு பக்கம் கண்ணு, நாலு பக்கம் மூஞ்சி. ஐயா நீங்கள் யாருங்க ஐயா?
மகனே, என்னை பார்த்தால் எப்படி தெரிகின்றது?
ஆ, அதான் யாரு?
நான்கு
நாலு பக்கமும் இருக்குது,
நான்கு பக்கமும் முகம் தெரிகின்றதல்லவா?
முகம் தெரிகின்றது, நாலு பக்கமும் பேசுது.
கவலன், உன்னை படைத்தவன் நானே.
ஆ, போயா அப்படியாங்கண்ணா. என்ன நீ பச்சுன்னு சொன்னா எங்க அப்பா என்ன கலக்கா கோழியில காக்காயா ஓட்டுந்தான்.
ஏயா, உன் தந்தையை படைத்தவனும் நானே, அவரை படைத்தவனும் நானே.
அப்ப எங்க பாட்டு என்ன பண்ணியிருந்தான்? அவங்க அப்பா என்ன பண்ணியிருந்தாங்க அப்பா?
ஏய், இவ்வுலகில் உள்ள மனிதகுலம், ஊர்வன, பூச்சிக்கள், இப்படி சொல்லக்கூடிய எண்பத்தி நான்கு கோடி ஜீவராசிகளையும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஈ எறும்பு எண்பத்தி நாலு ஜீவராசிகளுக்கு ஆ படைக்கக்கூடியவர் நீங்க தான்.
ஆமாம், இதற்கெல்லாம் விதி.
ஆ ஆ ஆ அப்படி என்று ஆ ஆ
இன்னார் இன்னார் தொழில் செய்ய வேண்டும், இன்னார் இன்னார் செயலை செய்ய வேண்டும். இதுவே அவரவருக்கு விதி.
விதி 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 ஆ
அந்த விதி, அந்த விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய படைக்கும் தொழில் பெற்ற அடியேன் பிரம்மதேவன்.
செய்யக்கூடியவர் ஆ படைக்கும் தொழிலை செய்யவர் பிரம்மதேவன் நீங்க.
ஆமாம், காக்கும் காக்கும் தொழில் பெற்றவர் என் தந்தை நாராயணமூர்த்தி.
ஆ அவர் யாரு? ஆ ஓ, நாராயணமூர்த்தி.
டேய், நாராயணமூர்த்தி.
ஆ நாராயணமூர்த்தி.
ஆமாம், அந்த பாற்கடல் மீது பள்ளி கொண்டிருப்பவன்.
ஏ ஆ நாராயணமூர்த்தி. அழி அழிக்கும் தொழிலை செய்கிறவர் யாரு?
அப்படி அழிக்கும் தொழில் பெற்றவர் சிவபெருமான்.
ஓ, சிவபெருமான் அழிக்கும் தொழிலை.
அந்த கைலையிலே வாழக்கூடிய அந்த உமா மகேஸ்வரன், அந்த சிவபெருமான்.
ஏ ஏ சிவபெருமான் அழிக்கும் தொழிலை செய்கின்றவர்.
நாங்கள் மும்மு மும்மூர்த்தி தேவர்களும் மூன்று தொழில் இவ்வுலகத்திலே மூன்று தொழில் செய்து கொண்டிருக்கின்றோம்.
மும்மூர்த்தி தேவர்கள் ஏ தொழில் செய்கிறீங்க. ஏ ஏ
அப்படியாகத்தானே எனது பேர பிள்ளையாக விளங்கக்கூடிய இரண்யேஸ்வர மகாராஜன் என் பேர பிள்ளை.
விளங்கப்பட்ட இரணேஷ் இரண்யேஸ்வரர். என்ன என் பேர் என்ன நான் சொல்லிங்கிறேன், உங்கள் பேர பிள்ளை தாங்க.
டேய் டேய், என் பேரண்டா, வாரிசு இருக்குதுனால பலம்.
உங்கள் பேரன் தான், உங்கள் பேரன் தான். ஏ ஆ இருக்கு.
ஆமா, அப்படியாகத்தானே என்னை குறித்து ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறு வருடம்,
ஏ உமை கோரி ஓர் பதினாறு ஆயிரத்தி வருடம்.
ஆமாம் ஐநூறு வருடம் அந்த மாந்திரகிரி மலை சாரலிலே என்னை குறித்து தவமானது செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ மலைச்சாரலிலே ஆ ஆ
அன்னவரோ அவருக்கு சென்று நான் காட்சி அளிக்க வேண்டும்.
ஆ ஓ, வரத்து கொடுக்க போறீங்க.
டேய், மத்து கொடுக்குறா, பொறிச்சு கொடுக்க போறேன்.
ஆ ஆ அட வரங்க, வரம் வரம்.
வரத்தை சென்று நானோ வரவழைக்க போகின்றேன்.
ஏ போங்க.
இப்பொழுதோ நான் மாந்திரகிரி மலைச்சாரலுக்கு செல்லலாம் அல்லவா?
ஆ செல்ல செல்ல வேண்டும், புறப்படுங்க.
அப்படி ஆகட்டும்.
ஆ வாங்க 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 வாங்க.
இந்த உலகிலே மகாராஜாவை எதிர்த்து பேசக்கூடாது,
எதிர்த்து பேசக்கூடாது.
ஆ
எதிர்த்து பேசக்கூடாது.
ஏய்,
ஆண்களாலையும் பெண்களாலையும் யாராலையுமே அன்னவருக்கு சாவு வரக்கூடாது.
ஆண்களாலும் பெண்களாலும்
ஆமா, யாராலும் சாவு வரக்கூடாது.
அப்படியாகட்டும். மேல கேளு.
ஆ,
நான் ஒரு நூறு வருடம் உன் துயில் மறந்தேன்
ஒரு நூறு வருடம் உன் துயில் மறந்து,
சுவாமி.
வேற பிள்ளையே.
நான் ஒரு நூறு ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறு வருடம் உன் துயில் மறந்து.
ஆமாம், என நினைத்து.
ஆ யார நினைச்சீங்கிறேன்?
உங்களை தான் தாத்தாவை தாத்தாவை.
நான் ஒரு நூறு வருடம் உன் துயில் மறந்து
ஒரு நூறு வருடம் உன் துயில் மறந்து
உன்னையே நினைத்து அல்லிலும் பகலிலும்
ஆமாம்
ஆமா ஆமா,
இரவிலும் மழையிலும் வெயிலிலும் பனியிலும் உன்னையே நினைத்திருக்கின்றேன். யான் கல்லிலேயும்
கல்லிலையும் மலை மலை இருக்குது, குன்று இருந்தால் மலை
குன்றிலும் மலை.
குன்று.
ஆமா, ஒவ்வில்லா மண் விண்ணிலும் எனக்கு யாதொன்று தடையும் இருக்கக்கூடாது.
ஆம், மண் விண்ணிலும் உனக்கு.
ஆமாம், நான் ஒரு நூறு வருடம் உன் துயில் ஒரு நூ ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறு வருடம் வள்ளலே அடியேன் மணிவண்ணன் என்றால்
வருடம் தவம் இருந்தீர்கள். ஏய்.
அடியேன் மணிவண்ணன் என்றால்
நான் பிள்ளையாய் பிறந்து பிறவி கற்காலாகாமல்.
பிள்ளையாய் பிறந்து.